பாமக தலைவர் மருத்துவர் ராமதாஸ் அவர்களின் 86வது பிறந்த தினத்தை முன்னிட்டு கும்பகோணம் கல்வி மாவட்டத்தில் உள்ள உயர்நிலைப் பள்ளி மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் 10வது மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்று முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவியர்களுக்கு பாமக சார்பில் கும்பகோணத்தில் இன்று பரிசு பொருட்களும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. பாமக தலைவர் மருத்துவர் ராமதாஸ் அவர்களின் 86வது பிறந்த நாளை முன்னிட்டு கும்பகோணம் கல்வி மாவட்டத்தில் நடந்து முடிந்த தேர்வில் ஒவ்வொரு பள்ளியிலும் அதிக மதிப்பெண்கள் பெற்ற முதல் 3 நபர்கள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு இன்று மாலை கும்பகோணத்தில் பாமக சார்பில் நடைபெற்ற விழாவில் பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். மொத்தம் 86 பள்ளிகளை சேர்ந்த 516 நபர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இதில் 350க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
தலைமை ஆசிரியர் தான் மாணவர்.
அடுத்து பானாதுரை மேல்நிலைப்பள்ளி கும்பகோணம்.
வேணாம்.
பானாதுரை மேல்நிலைப்பள்ளி கும்பகோணம்.